ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா மணி அதிகாலை நாலு மணிங்க. எங்கள் வீட்டு அருகாமையில் வந்து ஒருத்தர் வந்து போர் போட்டு இருக்கிறாங்க. அதனால் என்னாச்சுன்னா நமக்கு வந்து தூக்கமே வரல. எப்படா விடியும்னு பார்த்துட்டு இருந்தேங்க. ஒரு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. சரியாக இப்போ மணி நாலு மணி. ஒரு வீடியோ வந்து ஒரு எடிட்டிங் இருந்துச்சு. அதை நம்ம யூடியூப் சேனலுக்காக எந்திரிச்சு ஒர்க் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து இந்த காற்று நம்ம ஒரு நாலு மணி மூன்றரை மணிக்கு பார்க்கும்போதெல்லாம் அப்படியே குளிர்ச்சியான ஒரு ஒரு காற்று வந்து நமக்கு சுவாசிக்க கிடைக்கும் போது ஒரு புத்துணர்ச்சி வருது. நம்மளுடைய சிந்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக செயல்படுது. புது புது ஐடியாஸ், ஒரு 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 எப்படி சொல்கிறதுன்னா நம்ம எதுவும் சாதிக்கணும், இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த குயில் சவுண்டு கொஞ்சம் தூரமாக அங்கே ஒரு காடு இருக்குது. நம்ம ஏற்காடுடைய சென்டர் பகுதின்னு சொல்லலாம். இப்படி சிட்டிக்கு போகாமல் இப்படி ஏற்காடு டு க கஞ்சமலை, சித்திரமலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு சென்டரான பிளேஸ். ஏற்காடு வந்து இப்படி எங்களுக்கு ஷார்ட் ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வரும். சித்திரமலை ஆறு கிலோமீட்டர் தான் வரும். நல்லா குயில் சன் போயிட்டுருக்குது. அதேமாரி பாருங்கள், டெம்போ பால் வண்டிலாம் போக ஆரம்பிச்சிருச்சு நாலு மணிக்கு. அதிகாலையில் பால் வந்து பஞ்சாயத்தில் வந்து ஃபுல்லாக பால் எடுத்துக்கிட்டு அங்கங்கே போய் கடைகளில் போடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் சூப்பரான ஒரு கிளைமேட்டாக இருக்குது. அதேமாரி எல்லாம் காட்டை சுற்றியும் வந்து நம்ம வேலி அடிக்க போகிறோங்க. உயிர் வேலி அடித்து இயற்கை விவசாயமும் நம்ம வந்து இனி இருங்க தூரமாக குயில் சவுண்டு கேட்கும், அதை உங்களுக்கு கவர் பண்ணுறேன் பாருங்கள். ம் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது. வாவ், ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் அதிகாலையில் எழுந்திரிச்சு. உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க எப்படி அதிகாலை நிலா, தென்னை மரம், பனை மரம், அதுக்கு நடுவில் நிலா. இப்போ சரியாக அதிகாலை நாலு மணி. மணி மூணு மணிலேருந்து கிராமப்புறத்துலலாம் பார்த்திங்கன்னா குயில் கூவ ஆரம்பிச்சிக்கும், கோழி கூவ ஆரம்பிச்சிக்கும். அந்த நள்ளிரவு ஒரு மணி டு பன்னெண்டு மணி வரைக்கும் நாய் குலைக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து தீய சக்திகள் உலா வரும் இடம். அது மூடநம்பிக்கையாக தான் நான் கருதுகிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரில. ஆனால் காலையில் வந்து ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். அந்த ஒன்று டு ரெண்டு மணி பேட் வைப்ரேஷன் போய் பார்த்திங்கன்னா மூணு மணி டு அஞ்சு மணி வரைக்கும் குட் வைப்ரேஷன் வரும். தூய்மையான காற்று. இது சுப முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகாலை முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம்பாங்க. திருமணம் சிலர்லாம் இப்போலாம் அதிகாலையில் தான் திருமணம் முடிக்கிறாங்க. இதுமாரி சமயம். அதுமாரி இந்த தகரத்தெல்லாம் சீட்லாம் மழை பெஞ்சு எல்லாம் அடித்து சாயிற மாரி இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே மறுபடியும் உயிர் வேலி அமைக்க போகிறோங்க. அப்போ கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் வந்து அந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணி அது நம்ம பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இதை அடிச்சுங்க. இப்போ ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு. ரிமூவ் பண்ணிட்டு நம்ம உயிர் வேலி அமைச்சு நம்ம இயற்கையோடு இணைஞ்சி நம்ம பயணிக்க போகிறோங்க. இயற்கையை சார்ந்த ஆர்கானிக்கான பொருட்கள் நம்ம உடல் தேவைக்காக ஃபுட்டு வந்து நம்ம உருவாக்க போகிறோங்க. ஆர்கானிக் ஃபுட்டு. அந்த காய்கறிகள்லாம் நமக்கு போக மீதம் வந்து நம்ம அருகாமையில் உள்ள இயற்கை சார்ந்த ஆர்வலர்களுக்கு வந்து நம்ம விற்பனை பண்ண போகிறோங்க. நல்ல ஒரு சிந்தனை உதயமாக இருக்குது, புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறேன். நம்ம இன்னும் குளிக்கலை. குளிச்சு அதிகாலையில் நம்ம குளிக்கிறோங்கன்னு வச்சுங்களேன், சும்மா அது வேறு வைப்பு கொடுக்கும். அதனால் இனி நம்ம உடல் சார்ந்த நோய்களையும் குணமாக்கிட்டு இயற்கையோடு இணைஞ்சி இனிமையாக இன்பமாக நான் வாழ பழக போகிறேன். அதை உங்களுக்கு கற்றுத்தர போகிறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பின்தொடருங்க. மீண்டும் நான் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா இதை ரசிக்கணும். நம்ம இப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்திங்கன்னா மிஸ் ஆயிரும். இந்த இயற்கையை ரசிக்கணும். அது கூட அதிகாலையில் நம்ம வந்து வேலைகளை பார்க்க போகிறோங்க. எவ்வளோ ஆன்லைன் ஒர்க்கும் இருக்குது. அதை நம்ம மதியம் தூங்குறதோ இரவு கண்முழிச்சு பார்த்துட்டு இருந்தோம்னாவோ உடம்பு கெட்டுருது. அதனால் அதிகாலை எந்திரிச்சு வேலையை பார்த்துட்டு மதியம் தூங்காமல் இரவு நேரத்தில் நம்ம தூங்கணும். அப்போ தான் நம்ம உடம்புல வந்து நோய்கள் வராது. அதனால் அதிகாலை எழும் பழக்கத்தை, அதுவும் இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆக போது இன்னும் வேறு வைபாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி.